இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற இன்ப நாமத்தில் உங்கள் அனைவரையும் வாழ்த்துவதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நேரலை வழியாய் உங்களை சந்தித்து ஆண்டவருடைய வார்த்தைகளை பேசுவதை நினைத்து நான் ஆண்டவரை துதிக்கிறேன். ஒரு புதிய நாளை ஆண்டவர் தந்து காலை முதல் இரவு மட்டும் ஆண்டவருடைய வழிநடத்தல் நம்மோடு கூட இருந்து எந்த தீங்கும் நம்மை நெருங்காதபடி ஆண்டவர் நம்மை ஆசீர்வதித்து வழிநடத்தி வந்தார். அதை நினைத்து நான் ஆண்டவரை துதிக்கிறேன். இந்த இரவு உங்களுக்கு ஆசீர்வாதம் நிறைந்த இரவாக, ஆண்டவருடைய சமாதானம் நிறைந்த ஒரு இரவாயிருக்க ஆண்டவர் கிருபை செய்வாராக. இன்றைய நாளிலும் ஒரு வசனத்தை உங்களுக்கு நினைவுபடுத்த விரும்புகின்றேன். உபாகம புஸ்தகம் 33வது அதிகாரம் 27வது வசனம். இந்த வசனம் இப்படியாய் சொல்லுகிறது: அநாதி தேவன் உனக்கு அடைக்கலம், அவருடைய நித்திய புயங்கள் உனக்கு ஆதாரம். அநாதி தேவன் உனக்கு அடைக்கலம், அவருடைய நித்திய புயங்கள் உனக்கு ஆதாரம். அநாதி தேவன் உனக்கு அடைக்கலம். இந்த உலகத்தில் யார் நமக்கு அடைக்கலமாய் இருப்பார்கள் என்ற கேள்வி நமக்குள் வருவது உண்டே. யார் நம்மை பாதுகாத்துக் கொள்வார்கள்? யார் நம்மோடு கூட இருந்து நம்மை வழிநடத்துவார்கள்? இந்த கேள்வி பல நேரங்களில் நமக்குள்ளாக வந்து செல்வது உண்டே. தனித்து விடப்பட்ட அனுபவத்தோடு இருக்கிறவர்கள் பலர் இருப்பார்கள். எல்லா நிலையிலும் கைவிடப்பட்ட நிலையில் வாழ்கிறேன் என்று சொல்லுகிற பலரையும் பார்க்க முடிகிறது. ஆனாலும் கர்த்தரை நம்புவோர் ஒருபோதும் கைவிடப்படுவதில்லை. ஆண்டவர் மீது நம்பிக்கை வைத்து அவரை சார்ந்து வாழ்கிற ஒருவரும் கைவிடப்படுவதில்லை. இன்று நாம் எந்த நிலையில் இருக்கிறோம் என்பதை ஆராய்ந்து பார்க்க வேண்டும். உற்றார் இருப்பார்கள், நண்பர்கள் இருப்பார்கள், சகோதரர்கள் இருப்பார்கள், கூட பலரும் இருப்பார்கள். ஆனால் கைவிடப்பட்ட நிலையில் இருக்கிற அனுபவத்தோடு வாழ்கிற பலரையும் இந்த உலகத்திலே பார்க்க முடியும். எல்லாரும் உடனிருந்தும் தனித்து வாழ்வதை போன்ற அனுபவத்தோடு வாழ்கிற பலர் இருக்கிறார்கள். ஆனால் ஆண்டவரை சார்ந்து வாழ்கிற ஒருவரும் கைவிடப்படுவதில்லை. ஆண்டவர் மீது நம்பிக்கை வைத்திருக்கிற ஒருவரும் கைவிடப்படுவதில்லை. சோர்ந்து போன அனுபவத்தோடு இருக்கிற நம்முடைய வாழ்வையும் ஆசீர்வாதமும் மகிழ்ச்சியும் நம்பிக்கை நிறைந்த ஒரு வாழ்வாய் மாற்றுவது ஆண்டவருடைய கரத்தில் இருக்கிறது. நீங்களும் நானும் ஏனோக்கை போல ஆண்டவரோடு பேசிக்கொண்டு வாழ்கின்ற ஒரு அனுபவத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகின்றார். ஏனோக்கு தன் வாழ்ந்த நாட்களில் கடவுளோடு சஞ்சரித்துக் கொண்டிருந்தான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது.
நண்பனை போல ஆண்டவரோடு பேசின ஒரு அனுபவத்தை ஏனோக்கு பெற்றிருந்தான். அதே அனுபவத்தை தான் மோசேயும் பெற்றிருந்தான். மோசே ஆண்டவரோடு முகமுகமாய் பேசின அனுபவத்தை பெற்ற ஒரே மனிதன் என்று சொல்ல முடியும். மோசேயை போல கர்த்தரோடு இணைந்து அவருடைய வார்த்தைகளை இஸ்ரவேல் மக்களுக்கு எடுத்துச் செல்லுகின்ற ஒரு கருவியாய் வாழ்ந்ததை போல நாமும் வாழ வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகின்றார். இந்த இரவு நேரத்தில் ஆண்டவருடைய சமூகத்தில் இதை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்களை பார்த்து நான் சொல்லுகிற ஒரே ஒரு வார்த்தை இதுதான். ஆண்டவரோடு கூட ஒன்றித்து வாழ வேண்டும். அவரோடு கூட அனுதினமும் பேசுகிற ஒரு அனுபவத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும். ஒரு தகப்பனோடு பிள்ளை பேசுவதை போல நாமும் ஆண்டவரிடத்தில் பேச வேண்டும். அப்பா பிதாவே என்று அழைக்கின்ற புத்திர சுவிகாரத்தின் ஆவியை நமக்கு கொடுத்திருக்கிறார். ஆண்டவர் ஒருவரையும் புறம்பே தள்ளுகிறவரும் அல்ல. நான் கைவிடப்பட்ட நிலையில் நாம் மாற்றப்படாதபடிக்கு எப்பொழுதும் ஆண்டவரோடு பேசிக்கொண்டிருக்கின்ற அனுபவத்தை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும். உன்மேல் என் கண்ணை வைத்து உனக்கு ஆலோசனை சொல்லுவேன் என்று சொன்ன ஆண்டவர் நம்மோடு கூட ஒவ்வொரு நாளும் பேசுவதற்கு அவர் ஆயத்தம் உள்ளவராயிருக்கிறார். சங்கீதத்தில் ஒரு வசனம் இப்படியாய் சொல்லப்பட்டிருக்கிறது. சங்கீதம் 46ஆம் சங்கீதம் 7வது வசனத்திலே, சேனைகளின் கர்த்தர் நம்மோடு இருக்கிறார், யாக்கோபின் தேவன் நமக்கு உயர்ந்த அடைக்கலமானவர். சேனைகளின் கர்த்தர் நம்மோடு இருக்கிறார். இந்த உலகத்தில் ஆண்டவர் நம்மை கைவிடுகிறவர் அல்ல. அதே சங்கீதத்தில் 46ஆம் சங்கீதம் முதல் வசனம் சொல்லுகிறது, ஆபத்து காலத்தில் என்னை நோக்கி கூப்பிடு, நான் உன்னை விடுவிப்பேன், நீ என்னை மகிமைப்படுத்துவாய். உலகத்தில் ஆபத்து எப்பொழுது வரும் என்று சொல்ல முடியாது, யாருக்கு வரும் என்று சொல்ல முடியாது. ஆனாலும் கடவுளை நம்பி இருக்கிறவர்கள் கைவிடப்படுவதில்லை. ஆண்டவர் மீது நம்பிக்கை கொள்கிறவர்கள் வெட்கப்பட்டு போவதில்லை. நீங்களும் நானும் வெட்கப்பட்டு போகாதபடிக்கு ஆண்டவரோடு கூட ஒன்றித்து வாழுகின்ற அந்த அனுபவத்தை பெற்றுக்கொள்வதற்கு ஆண்டவர் நம்மிடத்தில் சொல்லுகின்ற ஒரே ஒரு வார்த்தை, நான் உங்களை ஒருபோதும் கைவிடுவதில்லை. இந்த உலகத்தின் முடிவு பரியந்தம் நான் உங்களோடு கூட இருப்பேன் என்று வாக்கு கொடுத்த ஆண்டவர் நம்மோடு கூட இருக்கிறார். ஆபத்து காலத்தில் என்னை நோக்கி கூப்பிடு என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அநாதி தேவன் அடைக்கலமாய் இருக்கிறவர். அவருடைய நித்திய புயங்கள் நமக்கு ஆதாரம் என்று நாம் படித்தோம். அதே சங்கீதத்துல இன்னொரு வசனம் சொல்லுகிறது, 50வது சங்கீதம், ஆபத்து காலத்தில் என்னை கூப்பிடு, நான் உன்னை விடுவிப்பேன், நீ என்னை மகிமைப்படுத்துவாய் என்று சொல்லப்பட்டிருக்கிற வசனத்தை நாம் பார்க்கிறோம்.
ஆண்டவர் எப்பொழுதும் நம்மோடு கூட இருக்கிறவர். ஒருபோதும் நம்மை கைவிடுகிற ஆண்டவர் அல்ல. எல்லா நிலையிலும் கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறவர். 46வது சங்கீதமாகட்டும், 50வது சங்கீதமாகட்டும், எல்லா இடத்திலும் ஆபத்து நேரத்தில் கர்த்தர் நம்மை தூக்கி சுமந்து கொண்டு செல்லுகிறவர் என்று மிக தெளிவாய் சொல்லப்படுகிற வார்த்தைகளை நம்மால் பார்க்க முடிகிறது. இன்னொரு வசனத்தை நினைவுபடுத்துகிறேன். எரேமியாவின் புஸ்தகம் 16வது அதிகாரம் 19வது வசனத்திலே, என் பெலனும் என் கோட்டையும் நெருக்கப்படுகிற நாளில் என் அடைக்கலமாகிய கர்த்தர் என்று சொல்லுகிற ஒரு வார்த்தையை நாம் பார்க்கிறோம். உலகத்திலே நெருக்கப்படுகிற சூழ்நிலைகள் வரும், கைவிடப்பட்ட நிலைமைகள் வரும், கலங்கி தவிக்கிற நேரங்கள் வரும். அந்த நேரத்திலெல்லாம் கர்த்தர் நம்மோடு கூட இருந்து வழி நடத்துகிறவர் என்பதை மறந்து போகவே கூடாது. ஒரு முறை சிறுவன் ஒருவன் விளையாடி கொண்டே இருந்தான். விளையாடி கொண்டிருக்கின்ற இந்த சிறுவன் ஒரு சிறிய மரத்தில் ஏறினான். அந்த மரத்தின் 2 கிளைக்கு மேல் ஏறின அவன் கீழே இறங்க முயற்சி செய்தான். அவனால் இறங்க முடியவில்லை. ஒரு ஆள் தொடக்கூடிய அளவில் அந்த உயரம் இருந்தது. சற்று பெரிய சிறுவனாய் இருந்திருந்தால் மேலிருந்து கீழே குதித்து விடலாம். ஆனால் இவனுக்கு குதிப்பதற்கு சற்று பயம். குதித்தாலும் ஒன்றும் ஆகப் போவதில்லை. இந்த நிலையில் அந்த மரத்தின் அந்த கிளையிலிருந்து கத்த ஆரம்பித்தான். சிறிய மரம்தான். கூச்சலிட ஆரம்பித்தான். யாராகிலும் என்னை காப்பாற்றுங்கள் என்று கதற ஆரம்பித்தான். அந்நேரத்தில் அந்த சத்தத்தை கேட்டு அவனுடைய தகப்பனார் இந்த இடத்திலே வந்தார். ஏன் என்று கேட்டார். நான் இந்த சிறிய மரத்தில் ஏறிவிட்டேன், எனக்கு இறங்க வேண்டும், பயமாய் இருக்கிறது, என்னை இறக்கி விடுங்கள் என்று சொன்னார். தகப்பனார் சொன்னார், நீ இறங்கி வா. இல்லை அப்பா, எனக்கு பயமா இருக்கிறது. உடனடியாக தகப்பனார் சொன்னார், நீ குதித்து விடு, நான் உன்னை பிடித்துக் கொள்கிறேன் என்று. சரி என்று சொன்ன மகன், அப்பா நான் குதித்து விடுகிறேன், கீழே விழாமல் பார்த்துக் கொள்ளுங்கள் என்று சொல்ல, தகப்பனாரும் சரி நான் பிடித்துக் கொள்கிறேன், குதி என்று சொன்னார். உனக்கு ஒரு தைரியம் வந்தது. தகப்பனார் பார்த்து கொண்டே இருக்க அவன் அதிலிருந்து குதித்து விட்டான். தகப்பனார் பிடிக்கவில்லை, நேரே கீழே விழுந்தான். பெரிய காயம் ஒன்றுமில்லை, ஒரு லேசான வலிகள் மட்டுமே. எழும்பி நின்று அழ ஆரம்பித்தான். அப்பா, நான் உன்னை பிடித்துக் கொள்கிறேன் என்று சொன்னீர்களே, உங்களை நம்பி நான் குதித்து விட்டேன், என் கால்கள் வலிக்கிறது, ஏன் என்னை பிடிக்கவில்லை என்று சொன்னேன். அதற்கு தகப்பனார் சொன்னார், இந்த உலகத்தில் நீர் யாரையும் நம்பக்கூடாது என்பதற்காகத்தான் நான் குதித்தேன். யாரையும் நீ நம்பக்கூடாது, ஏனென்றால் உலகத்தில் நீ யாரை நம்பினாலும் அவர்கள் உன்னை கைவிட்டு விடுவார்கள். கைவிடாத ஒரே ஒருவர் தான் உண்டு, உன்னை உருவாக்கின கடவுள் என்று சொல்லி ஒரு அறிவுரையை கொடுத்தார். எனக்கு அன்பானவர்களே, எத்தனையோ நேரங்களில் நாம் பலரை நம்பி ஏமாறி போயிருப்போம். ஆனாலும் 46ஆம் சங்கீதம் முதல் வசனத்தில் மிக தெளிவாய் நாம் அறிந்து கொள்கிற ஒன்றே, தேவன் நமக்கு அடைக்கலும் பலனும் ஆபத்து காலத்தில் அனுகூலமான துணையுமானவர். இந்த உலகத்தில் நமக்கு துணையாய் இருக்கிறவர் அவர் மட்டும்தான். எந்த நிலையிலும் கைவிடாமல் இருக்கிற ஆண்டவர் அவர் ஒருவர் மட்டும்தான். ஆனால் நாம் பல நேரங்களில் பலரையும் நம்பி ஏமாந்து போகிற அனுபவம் நம்முடைய வாழ்க்கையிலே வந்தது உண்டு. ஒரு பிள்ளை தன்னுடைய முதல் அடியை எடுத்து வைக்கின்ற பொழுது பயந்து பயந்து நடக்க ஆரம்பிக்கும். அதே நேரத்தில் அந்த பிள்ளை முதல் அடியை எடுத்து வைத்த உடனே மகிழ்ச்சி அடைகிற தாய் தகப்பன் அந்த குழந்தையை பார்த்து வா என்று சொன்ன உடனே பயமில்லாமல் வேகமாய் ஓடி வந்து அம்மாவை அல்லது அப்பாவை பிடித்துக் கொள்ளும். அது ஒரு நம்பிக்கை, என் தாய் தகப்பன் என்னை கைவிட மாட்டார்கள். தானாய் நடப்பதற்கு பயப்படுற குழந்தை மறுபக்கம் நின்று அழைக்கிற தாய் தகப்பனை பார்த்து வேகமாய் ஓடும். ஏனென்றால் நான் விழுந்தாலும் அவர்கள் பிடித்துக் கொள்வார்கள். இதே நம்பிக்கை நமக்குள் வர வேண்டும். இதே தைரியம் நமக்குள் வர வேண்டும். எந்த நெருக்கத்திலும், எந்த பாடுகளிலும், எந்த உபத்திரவத்திலும் என்னை வழிநடத்துகிற கர்த்தர் என்னோடு கூட இருக்கிறார் என்ற நம்பிக்கை நமக்குள் வர வேண்டும். இந்த நம்பிக்கை எப்பொழுது நமக்குள் வருகிறதோ நாம் கிறிஸ்துவோடு வாழ்கிறோம் என்ற அர்த்தம். கிறிஸ்துவுக்குள் நாம் இன்னும் தைரியமாய் முன்னேறி செல்வதற்கு அந்த நம்பிக்கை நமக்கு கொடுக்கும். என கண்பானவர்களே, இரவு நேரம் ஆண்டவருடைய சமூகத்தில் நிற்கிறோம். இன்னும் சில நிமிடங்களில் நாம் தூங்குவதற்கு ஆயத்தப்படுவது உண்டு. பலர் தூங்கி இருக்கலாம். ஆனால் ஆண்டவருடைய சமூகத்திலே நம்முடைய நம்பிக்கை எப்படி இருக்கிறது? ஆண்டவர் மீது நாம் வைத்திருக்கிற அந்த விசுவாசம் எப்படி இருக்கிறது? ஒரு வசனத்தை கூட நான் உங்களுக்கு நினைவுபடுத்த விரும்புகின்றேன். ஏனென்றால் நம்முடைய வாழ்க்கை ஒருபோதும் கைவிடப்பட்ட நிலையில் மாறக்கூடாது. ஏசாயா 26வது அதிகாரம் 3வது வசனத்திலே, உம்மை உறுதியாய் பற்றி கொண்ட மனதை உடையவன் உம்மையே நம்பியிருக்கிறபடியால் நீர் அவனை பூரண சமாதானத்துடன் காத்துக்கொள்வீர். இந்த உலகத்திலே பாதுகாப்பு மட்டுமல்ல, சமாதானம் நமக்கு வேண்டும், ஒரு நம்பிக்கை நமக்கு வேண்டும். ஆண்டவரோடு கூட வாழ்கிறோம் என்ற அந்த முழு தைரியம் நமக்குள் வர வேண்டும். ஆகவே இந்த இரவு நேரம் கர்த்தருடைய சமூகத்தில் நம்மை தாழ்த்துவோம். கைவிடப்பட்ட நிலையில் அல்ல, தைரியத்தோடு ஆண்டவரோடு முன்னேறி செல்லுகின்ற அந்த புது அனுபவத்தை நாம் பெற்றுக்கொண்டவர்களாய் முன்னேறி செல்ல கர்த்தர் நம்மை அழைக்கிறார். ஒரு நிமிடம் கண்களை மூடி ஆண்டவரை நோக்கி ஜெபிப்போமா? இரக்கம் நிறைந்த எங்கள் பரலோகத்தின் நல்ல பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த இரவு நேரத்திற்காக நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். பகல் முழுவதும் ஆண்டவர் எங்களோடு கூட இருந்தீர். இரவு நேரத்திலும் ஆண்டவருடைய வார்த்தைகளை சிந்திப்பதற்கான பலனை கர்த்தர் கொடுத்தீர். நாங்கள் கைவிடப்பட்டவர்கள் அல்ல, ஆண்டவரால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள் என்பதை உணர்ந்து கொள்ள ஆண்டவர் கிருபை செய்தீர். அநாதி தேவன் என் அடைக்கலம், நித்திய புயங்களின் ஆதாரம் என்று சொல்லி நாங்கள் வேதத்திலே படித்தோம். தேவன் எங்களுக்கு பலனும் அடைக்கலம், ஆபத்து காலத்தில் அனுகூலமான துணையுமானவர் என்பதை குறித்து நாங்கள் சிந்தித்தோம். ஆண்டவரே, சிங்கக்குட்டிகள் தாட்சியடைந்து பட்டினியாயிருக்கும், கர்த்தரை தேடுகிறவர்களுக்கோ ஒரு நன்மையும் குறைபடாது என்று வாக்கு கொடுத்தீரே. எந்த நன்மையும் குறைபடாதபடி இம்மட்டும் ஆண்டவர் எங்களை வழிநடத்தி கொண்டிருக்கிற நன்றி செலுத்துகிறோம். இரவு எங்களுக்கு சமாதானம் நிறைந்த இரவாய், ஆசீர்வாதம் நிறைந்த இரவாய், உம்மை தரிசிக்கின்ற தரிசனத்தோடு நாங்கள் தூங்குகின்ற ஒரு நல்ல இரவாய் மாறுவதற்கு ஆண்டவர் கிருபை செய்யும். இரவின் பயங்கரத்திற்கெல்லாம் எங்களை விலக்கி பாதுகாத்துக் கொள்ளும். பொல்லாத சத்ருவின் போராட்டங்கள், எந்த பலகீனங்கள் எதுவும் எங்களை அணுகாதபடி, எந்த பொறாமையின் ஆவிகளோ எரிச்சலின் ஆவிகளோ எதுவும் எங்களை நெருங்காதபடி ஆண்டவர் பாதுகாத்துக் கொள்ள வேண்டுமா நாங்கள் ஜெபிக்கிறோம். குறைவுகளை மாற்றுகின்ற ஆண்டவர் உடனிருந்து வழிநடத்துவீராக. என்னென்ன தேவைகள் உண்டோ எல்லாவற்றையும் ஆண்டவர் எங்களுக்கு நிறைவேற்றி கொடுக்கும்படியா நாங்கள் ஜெபிக்கிறோம். உம்முடைய சமாதானத்தை நீர் வைத்து சென்றிருக்கிறீர், அதே சமாதானத்தை நாங்கள் பெற்றுக்கொண்டவர்களாய் ஆண்டவருக்குள் பலன் கொண்டு முன்னேறி செல்ல கர்த்தர் எங்களுக்கு கிருபை செய்ய வேண்டுமா நாங்கள் ஜெபிக்கிறோம். நாளை காலை உம்மை துதிக்கிற துதியோடு எழும்பி எங்கள் கடமைகளை மேற்கொள்வதற்கு ஆண்டவர் கிருபை செய்யும்படியாய் உம்முடைய சமூகத்திலே நாங்கள் ஜெபிக்கிறோம். நாங்கள் கலங்கி போனவர்களாய் அல்ல, சோர்ந்து போனவர்களாய் அல்ல, உமக்குள் பலன் கொண்டவர்களாய் உம்மையே பற்றி கொள்கின்ற மெய் விசுவாசத்தோடு முன்னேறி செல்ல ஆண்டவர் எங்களுக்கு கிருபை செய்ய வேண்டுமா நாங்கள் ஜெபிக்கிறோம். தெய்வீக பாதுகாவல் வழிநடத்தல் எங்களோடு கூட இருக்கட்டும். தேவைகள் எல்லாவற்றையும் கர்த்தர் சந்தி குறைவுகளை மாற்றும். இயேசு கிறிஸ்துவின் வழியாய் வேண்டுகிறோம். ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமென்.
கிறிஸ்துவுக்குள் என மிகவும் அன்பானவர்களே, இந்த இரவு நேரத்தில் ஒரு விசை கூட உங்களை நான் வாழ்த்துகிறேன். அதிக நேரம் பேசுவதனால் பிரயோஜனம் இல்லை. ஆனாலும் ஆண்டவருடைய வார்த்தைகள் ஒருவருக்காயினும் பயனுள்ளதாய் மாறுமே என்றால் அதுவே மிகுந்த ஆசீர்வாதம். இந்த வார்த்தைகள் உங்களுக்கு பயனுள்ளதாய் இருந்தால் மற்றவர்களுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள், சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அநேகருக்கு இந்த வார்த்தைகள் பிரயோஜனப்படட்டும். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். மீண்டும் ஆண்டவருக்கு சித்தமானால் அடுத்த நேரலையில் உங்களை சந்தித்து நான் பேசுவேன். அதுவரையிலும் ஆண்டவருடைய வழிநடத்தல் உங்களோடு கூட இருக்கட்டும். என்னால் முடிந்த வரையிலும் தினமும் இரவு 9:30லிருந்து 9:45ற்குள் நேரலையில் உங்களோடு பேச முயற்சி செய்கிறேன். அந்த நேரத்தை இதற்காய் ஒதுக்கிக் கொள்ளுங்கள். ஆண்டவர் உங்கள் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.